ஒரு விஷயம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் கீழே பேச மாட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
என்ன? ஆ, பேஸ் மட்டும் வீக் இல்லை, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ,
அது நீங்க இருக்கிறப்பவே நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படியா?
நீங்க இருக்கிறப்பவே அந்த எதுவுமே நடக்கலையே, நான் வந்து ஏதாவது நடக்கவா போகுது?
அதனால நல்லா இருக்கியாம்மா?
அதனால குருவுக்கெல்லாம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீனப்பா தனியா அங்கே என்னமோ இது மாதிரியா செக் பண்ணுவாரு.
இல்லை, அவர் செக்கப் பண்ணுறாருமா அவர் தோலை. ஆ, தோல் இல்லையா?
நல்ல தெழுங்க அதெல்லாம்.
ஆ
ஆமா. தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் வணக்கம், மற்ற இளைஞர்களுக்கெல்லாம் வணக்கம். இந்த இடத்த பார்த்தோன்னே மனசுல மட்டும் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி எப்பயுமே எல்லோருக்குமே நல்லா இருக்கணுங்க. ஏன்னா இந்த இடத்த பார்த்தோன்னே எவ்வளவு ஆசை, எவ்வளவு அன்பு, அன்புக்குரிய இடங்கள், ஆசைக்குரிய இடங்கள். இந்த இடத்த பார்க்க பார்க்க மனசுல சந்தோஷம் என்று மாதிரி சந்தோஷம் என்றுமே கிடையவே கிடையாது.
ஆமா,
மனசுல சந்தோஷங்கிறது தேடி வரணும், பார்த்தோன்னே சந்தோஷம் வரணும்.
அப்படியா? ஆமா,
அதே மாதிரி இந்த இடத்த பார்த்தோன்னே எனக்கு மனசுல அவ்வளவு சந்தோஷம்.
மனசுல பாரியா?
ஆமாங்க, ஆமா. இறைவன் படைத்த ஆசை இல்லை இன்னைக்கு தாங்க முழுமையாக இருக்குதுங்க.
உனக்கு மாதிரி ஆசை யாருக்கும் இல்லைம்மா.
அத நீங்க கரெக்டா சொல்லிடுறீங்க. யார் சொல்றாங்களோ சொல்லலையே, ஆனா உங்கள்கிட்ட மட்டும் கரெக்டா அப்படி நிக்குதுங்க.
கண்டுபிடிச்சி
என் கண்ணுக்கு மட்டும் நான் பளிச்சுன்னு தெரியுது. என்ன
உங்க கண்ணுக்கு மட்டும்தானா? நான் என்ன செய்வேன்?
அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படிதான் தெரியும்.
அடிக்கடி சந்திக்கிறதே அதிகமா நாங்க தானே, அதனால அப்படிதான் தெரியும்.
ஆமா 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 ஆமா.
வந்தமா நாலு போடு போட்டோமா இருந்துச்சுமா இருக்கணும், பச்சை மிளகாய் கடிக்கணும், சொல்லி சுருக்கண்டு இருக்கணும்.
ரெடி ரெடி.
வர்றதும் தெரியக்கூடாது, போறதும் தெரியக்கூடாது.
ஆமாம்மா.
சிவகாசி வெட்டி மாதிரி அப்படி சட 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 சடன்னு இருந்தா தான் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ, விடிய வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படியே.
விடிய விடிய அப்படியே தானே, விடிய விடிய காதெல்லாம் என்ன ஆகும், அப்படியே வெடிச்சுக்கிட்டே இருந்தான்.
ஆமா. ரெடி,
அதனால எப்படியெல்லாம் இருக்கு தெரியுமா?
போடலாமா?
இந்த சொல்றேன் கேளுங்களேன். தந்தானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில,
ஏதம்மானே தாமர புலியின் தள்ளாடு வீதியிலே
தந்தானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தாமர புத்திருச்சி உமா தாவணி வாங்கி வந்த ஊரெல்லாம் கொட்டை கட்டே வந்துடுங்க வெள்ளம், இந்த ஊரெல்லாம் கொட்டை கட்டே வந்துடுங்க வெள்ளம்.
ஓடு. ஏதம்மானே தாமர புலியின் தள்ளாடு வீதியிலே. ரெடி ரெடி, ஓடு. ரெடி, போ. தள்ளியா
கொட்டுறா பண்ணுகிற நானே உனக்கு,
ஓ அப்படி
கொட்டுறா பண்ணுகிற நானே உனக்கு,
கொடையா மாறட்டுமா?
வெட்டுறா வெள்ளைகிற மூட்டுற கருப்புள்ள
நீ ஆத்தில குளிக்கிற போது
நானே அடிக்கிற மீனு
நீ ஆத்தில குளிக்கிற போது
கடிக்கிற மீனு இடுப்பு சேல தள்ளுகள் தந்தானே தாமரப்பு
நீ தள்ளாடு வீதியிலே. ஓடு
என்னமோ என்ன துரத்துதை உங்க பெருமோச்சு என்னமோ என்ன துரத்துதை உங்க பெருமோச்சு
ஓடுமா
என்னமோ என்ன என்னமோ என்ன துரத்துதை உங்க பெருமோச்சு ஆத்தி பூத்தாமாயாம்போ ஐயா
அப்படியே ஆத்தாடி
தந்தானே
தாமர புனியும் தள்ளாடும் வீதியிலே கேதம் தானே தாமர புனியும் தள்ளாடும் வீதியிலே. ஆமாமா சூப்பரியா.
இது ராத்திரி நேரம்
எம்மம்மா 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 எம் எம்
என் தூக்கத்தை காணோம்.
எம்மம்மா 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 எம் எம் ஆடே
மெதுவா காதுல இருந்து
ஆடே என்னம்மா கொஞ்சம் காட்டம்மா,
லைட்டா அணைக்கட்டுமா, லைட்டா அமுக்கட்டுமா?
லைட்டை அணைக்கட்டுமா, லைட்டை அணைக்கட்டுமா, இது ராத்திரி நேரம். ஏய் ஓடு ஓடியா. அப்படி
கும்பகோண கொழுந்து வெத்தலையா என்ன கிள்ளி பாக்குறி வெக்கத்தில வெத்தலை சபக்குதே.
கும்பகோணம் கொழுந்து வெத்தலையா அது என்னைய பார்த்து,
கும்பகோண கொழுந்து வெத்தலையா என்ன கிள்ளி பாக்குறி வெக்கத்தில வெத்தலை சபக்குதே. புதுக்கோட்டை பாக்கு மாத்தத்தா என்ன படக்குன்னு நெஞ்சா துடிக்குதே. என்ன மூலம் போட நீதான் எப்போ வரே, என்ன முழுசாக அப்போ நானும் தான்.
கும்பகோணம் கொழுந்து வெத்தலையா. நைவா ஐவா
என்ன
ஆனா ரசித்து ஆடுறிய நீ தான் ஒரு மாதிரியா எப்படி போடுறத ரசிச்சு.
நம்ம எனக்கு எனக்கு எப்பயுமே பிடிக்குங்க. அப்படியா? எப்ப என்ன ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, எவ்வளவு வேகமா போயிட்டாலும் சரி அப்படி ரசிச்சு குத்துற மாதிரி அப்படி ஆட்டம்லாம் வரவே ரசிச்சு எதையுமே செய்யணும், அனுபவத்தோட செய்யணும்.
என்ன? ஆமா. ஓ, அதுலயே எல்லாருக்கும் ஆர்வம் கிளம்பணுங்கிற. அப்படி பார்த்தாலே ஆர்வம் கிளம்பணுங்கிற. வாங்கண்ணே போடுங்கண்ணே.
இதுலயும் அணுசாலின்னு தெரிஞ்சுக்கிருச்சு.
ஆ
இது ரொம்ப நல்லா இருக்கு.
இவர்களும் இடையிலே டான்ஸாக நடிக்கும் அன்பு சகோதரி லைலா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் நேதாஜி இளைஞர் பணிமன்றத்தின் சார்பாகவும் இந்த கைத்தறி அறிவிக்கின்றோம்.
பொன்னாடை அணிவித்து ஊர் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்ற இளைஞர்களுக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் எங்களுடைய கலைகளின் சார்பாக எனது சார்பாக நன்றி நன்றி நன்றி. வணக்கம் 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 வணக்கம். அதனால இப்ப வேற மாதிரியா எப்படி தெரியுமா இந்த சொல்றேன் பாருங்களேன்.
ஆ போடலாம். எப்படி?
மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசில ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது.
மாமானு கூப்பிடத்தா மனசே சொல்லுது,
மனசில ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது. நீ எந்த ஊரு என் பேரு எனக்கு தெரியல, உன்னை கண்ட நாள் முதல்ல பேசிட தாவலி இல்ல. எங்க ஊர திருவிழாவு எதுக்கு வந்தாயோ, என்ன தான் கை பிடிக்க கனவு கண்டாயோ. மாமானு கூப்பிடத்தா
மனசே சொல்லுது.
மனசில ஒன்ன பத்தி நினைப்பே.
பிளே.
அது அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அதான் கீழே இறக்கி கட்டிட்டு வந்துட்டேன்னா அதுதான் அப்படியே படம். நீங்க என்ன செய்ய போறீங்க இப்ப?
ஆ
ஆடிக்கிட்டே இருக்குதா? நல்ல அணவு கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்களா?
ஓடுறாமா.
கொடுத்தாச்சா?
ஆமா,
வா பத்தனே. அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
அந்த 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 கட்டையை அந்த கல் வை. நான் தள்ளி ஓரத்தில் வை, ஓரத்தில் என்ன கல்லை எடுக்க, ஓரத்தில் ஓரத்தில் ரொம்ப ஓரத்தில். என்ன இழுத்து இழுத்து வை. என்ன இழுத்து வை. ஆ
நான் ஆடுது இந்த பக்கம் இங்க பாருங்க, இப்படி கிராஸ் வைங்க. இந்த கிராஸ் எடுத்துட்டு இப்படி வைங்கண்ணே, இப்படி திருப்புங்கண்ணே கல்ல.
கல்லையெடு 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 எடு எடுத்து கல்லை எடுத்துரு.
கல்ல
ஆ நீ பாரு, அப்புறம் பார்த்துக்கோ. அப்புறம் அப்புறம். ஆ
நாங்க வந்துடுறோம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
சரி. ஆமாம்.
நாங்க ரெண்டு பேரும் சந்திச்சோடனே நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க.
ஆ அதெல்லாம் சரி பண்ணிக்கிறேன்.
அத்த மகளே என் செப்பு சேலை உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
ஏ அத்த மகளே, அத்த மகளே உன்னை பார்த்ததுமே இல்லையே செப்பு சீலையே.
அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்து சிவந்தது போல் உன் முகமும் சிவந்ததடி. மச்சான் நானும் காத்திருக்கேன் மணிக்கணக்கா என் மனது வாடுதடி. ஒத்த வெள்ளி பார்வையில பார்க்காதடி, வந்து நெஞ்சு தாக்குரண்டி ஓ மாமண்டி.
ஏ அத்த மகளே செப்பு சீலையே.
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே.
ரெடி, நல்லா சும்மா குளுக்குமா குளுக்குமா. அப்படி போடு போடு போடு. பரவாயில்ல, கரெக்டா நிறுத்துற. அப்படி என்னவா?
ரெண்டு தங்கச்சி நல்லா வணக்கம் சொல்லுதுமா.
ஏய்
ஒரு தம்பி வணக்கம் சொல்லுது.
கொன்னே விடுவேன் பாத்துக்க. இப்ப வேற மாதிரி மாத்திருவேன். எப்படி தெரியுமா? தன்ன நான நான நானே தன்னானே நான நான நானே.
தன்ன நானே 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 தானே நானே நானே நானே.
கோபக்கார மச்சானும் இல்ல ஏ மச்சான், கொடுமை செய்ய மச்சானும் இல்ல.
கோமக்கார மச்சானும் இல்லை, ஓ மச்சான் குடும்பம் செய்ய மச்சானே இல்லை.
கோபக்கார மச்சானும் இல்ல ஏ மச்சான், கொடுமை செய்ய மச்சானும் இல்ல. சிரித்தடவா முறைச்சடவா, சிரித்தடவா முறைச்சடவா, சின்ன சின்ன கோபக்கார கோபக்கார மச்சானும் இல்ல ஏ மச்சான், கொடுமை செய்ய மச்சானும் இல்ல.
ரெடி ரெடி போடு.